ஏ, இரு.
இது
ஆனா நீ எதுக்கு?
அது அப்படியே ஓட்டிடலாம் போடு. யாருக்கு இது?
அடுத்த ஆறு மாசத்துல உங்க வாழ்க்கையை நீங்க மாத்த விரும்புனீங்கன்னா இந்த அஞ்சு விஷயத்தை செய்ய தொடங்குங்க.
இவரு போட்டுருக்கிறாரா?
முதல் விஷயம், தினமும் பத்து நிமிஷங்களுக்கு.
ம்.
எங்க
இது அப்பளம் இது பண்ணுது.
இது வேணாமாம்மா. அந்த கும்மி அடிச்சாங்கல்ல.
ஆ Kannagi family Chitra welcome welcome.
அது சொல்றதெல்லாம் வருது.
சாப்பிட்டாச்சா?
கேட்பாங்க சாப்பாட்டாச்சு. சாப்பிட்டேன்டா. நைட்டு இனிமேல் சாப்பிட்ணும். நீ சாப்பிட்டியா கண்ணகி?
யார் கூட பேசிட்டு இருக்கிறது?
இது வேற.
இதுங்க இப்போ
இல்லைன்னா இனிமே தான் சாப்பிடுவேன்.
எனக்கு
கொடுத்துட்டியா?
பட்டு விசில் ஆயிட்டீங்களா? ஏ விசில் ஆயிட்டீங்களா? என்ன சாமிலி கேட்குற புரியல. எப்போ கேட்க?
வால்யூம் கம்மி பண்ணுறேன்.
பட்டு விசில் ஆயிட்டீங்களா? விசில் ஆயிட்டீங்களான்னா புரியலையே. பிஸியா? பிஸியெல்லாம் இல்லைடா, லைவ் போடல, வியூஸு அந்த அளவுக்கு வரல, கொஞ்சம் வேலை, அதனால போடல. ஸோ welcome Shamili, என்ன பண்ணுற? நீ என்ன பண்ணுற?
சவுண்டு கேட்க வேண்டியது
சவுண்ட் வைக்கல நான்.
இரு பேசுறதுன்னு கேட்கல.
ஸோ நான் அடுத்து கொஞ்ச நேரத்தில் கும்மி பாட்டு ஆரம்பிக்கோங்க ஷாம்லி. உங்கள் ஊருக்கு போயிட்டீங்களா? இல்லை அண்ணன் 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 ஊருக்கு வந்துருக்கு, கோயம்புத்தூர். அண்ணன் ஊரில் ஃபங்க்ஷன் தைப்பூசம் அன்னைக்கு. ஸோ அன்னைக்கு அதனால். அண்ணா எங்கே இருக்கீங்க? கோயம்புத்தூர்மா, கோயம்புத்தூர்.
யாருக்கு
அவங்க அக்கா
சும்மா தான் இருக்கேன், நானும் சும்மா தான் இருக்கேன்.
இவரா
அப்புறம் ஃபேமிலி எப்படி போய்கிட்டு இருக்கு? கண்ணகி என்ன பண்ணுற? ஹாஸ்பிட்டல் போனியா? சித்ரா சித்ரா வேற.
குரு நீ செஞ்சது சாய்ஞ்சிருச்சு.
அது கொஞ்சம் இழுத்து வைக்கணும் கூட.
ஓகே ஃபேமிலி, ஓகே ஓகே.
அது என்ன குரு பொத்து சீமத் குச்சியா?
செவ்வாய்க்கிழமை போகணும்னா
ஆ
சீமத்
ஓகேம்மா ஓகேம்மா.
சீமா கிச்சன்
பார்த்து போயிட்டு வா, பார்த்து போயிட்டு வா.
ஆ
அண்ணனுக்கு சேர்த்து வேண்டிக்கோ.
சீமத் குச்சி
ஹாஸ்பிட்டலில் சொல்லலை, உனக்கு சேர்த்து நான் வேண்டிக்கிறேன், மாற்றி சொல்லிட்டேன்.
அது கூப்பிட்டு
ஸோ என்னென்னா தண்ணி கோயம்புத்தூர் தண்ணி இல்லை, ஸோ அதனால் முடியெல்லாம் கொஞ்சம் இதாகிடுச்சு.
திருமூர்த்தி மாத்திரம்
திருமூர்த்தி திருமூர்த்தி மலை, ஆ திருமூர்த்தி ஆலையார் திருமூர்த்தி.
ஆழியார் ஆழியார்.
அதை கட் பண்ணி சவுண்டு கேட்கும்.
சரி, நான் அப்புறம் கேட்டுக்கிறேன்.
ம் அப்புறம் பேத்த என்ன போட்டாலும் வரும்.
சரியா?
ஸோ திருமூர்த்தி மலை தண்ணி கேட்குதா சவுண்டு?
ஆ அரை
ஆமாம், பிரிக்காத. அதாவது உடுமலைப்பேட்டை கோயம்புத்தூர் அது கூட சேர்ந்தது தானே. நான் அதனால் சொன்னேன். நான் ரொம்ப நாள் ஆச்சு, சின்ன வயசுல வந்தது இந்த ஊருக்கு. ஹாய் மாமா, hi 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 செல்லம்.
பாரு, உள்ள வீட்டுக்குள்ள நீ தெரிஞ்ச மீனா பாரு. அழகா அழகா சொல்லுங்க.
முடி தேங்காய் நார் மாதிரி இருக்கா? அதான் இந்த தண்ணிக்கு ஃப்ரெஷ் ஆயிடுச்சு.
அழுக்கா இருந்தது பூரா ஃப்ரெஷ் ஆயிடுச்சு.
அப்போலாம் அந்த ராஜபாளையத்து தண்ணியும் ஈரோடு தண்ணிக்கும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை. இப்போ நல்லா இருக்கு.
பஞ்சு மாதிரி இருக்குங்க.
இப்போ பஞ்சு மாதிரி.
என்ன இது?
ஆமாம்.
லைக் டவுன் மாமா, thank you செல்லம், thank you. உண்மைதான் இனிமேதான்டா. அப்பெல்லாம் சாப்பிட்டது தான். நீ சாப்பிட்டியா? என்ன பண்ற?
செருப்பு காணோம், அங்கதான் இருக்குது.
உண்றதா அங்கேதான் இருக்கு.
இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
பாப்பா பாரு, சாப்பாடு அவசரமா வச்சுட்டு ஓடி ஓடி வந்துருச்சு. எதுக்கு லைன்ல நிக்கிறாங்க?
ஓகே.